ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னா, நான் இன்றைக்கி மார்கழி மாதம் மூணாவது நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு விரத நாளில் இது மூணாவது நாள் கூட. மார்கழி ஒன்றுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்து வாசல் மங்களகரமாக கோலம் போடணும்ல மார்கழி மாதம், அதனால் இந்த கோலம் தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா, காலையிலே வேல்மாறல் வந்து படிச்சுட்டு திருப்பாவை திருவெம்பாவை வந்து சாமிக்கு படிச்சிருந்தேன். பிரம்ம முகூர்த்த டைம்லேயே முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் காலையில் டைமில் நம்ம எழுதோம் அப்படின்னா கடகடகடன்னு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம் செய்யலாம் மத்தியானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காலையில் பசங்க ஸ்கூல் எக்ஸாம் நடந்துட்டுருக்கிறதுனால வெறும் மேகி மட்டும்தான் கலரி கொடுத்தேன். பசங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு போல் பேங்க்குக்கு போக இருந்துச்சு. அதனால் பேங்க்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்பார் சாதம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மழை வேறு வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன ஃபுல்லாகவே இன்றைக்கி இல்லை ரொம்பவா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. தனு வந்து மாலை போட்டிருக்கிறதுனால மேடம் வந்து காலையிலையும் சாயங்காலம் குளிக்கணும்ல. பாப்பா காலையில் மட்டும் தலைக்கு குளிப்பான், சாயங்காலத்தில் வெறும் உடம்புக்கு மட்டும்தான் குளிப்பான். ஆனால் ஜில்லு தண்ணியில் வந்து சாயங்காலம் குளிப்பான். ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குல்ல அந்த தண்ணியில். காலையில் சுடு தண்ணி வச்சு கொடுத்துருவேன் நான். குழந்தையால் சமாளிக்க முடியாதுல்ல, அதனால தான். மற்றபடி அவங்க அப்பா வந்து ரெண்டு வேளையுமே வந்து அந்த ஜில்லு தண்ணியில் தான் குளிப்பாங்க. குழந்தைக்கு வந்து முடி வேறு நிறையா இருக்குது, அதனால் அவளால் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது ரெண்டு டைமும் வந்து தலைக்கு குளித்தோம் அப்படின்னா. அதனால தான் காலையில் மட்டும் தலைக்கு குளிச்சு விட்டுருவேன். படிச்சுட்ருக்காங்க எக்ஸாமுன்றதுனால. ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு இவர் வந்து இந்த அணுவை கூப்பிட்டுட்டு வரோம். மழையாக இருக்கிறதுனால அணுவை கூப்பிட வந்திருக்கோம். அப்புறம் மழை விட்டுடுச்சு. நான் தனுவை கூப்பிட்டு வரும்போதெல்லாம் இவளை ஒரு பதினொன்று இருபதுக்கு அனுப்புவாங்க, அவளை வந்து பன்னெண்டு மணிக்கு அனுப்புவாங்க. நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் வந்து கேப்பே இருக்கும். அதுக்குள்ளே நான் ரெண்டு வாட்டி ஸ்கூல் போயிட்டு வரணும். அதுவே கொஞ்சம் வந்து பிடிக்காம தான் இருக்கும். இருந்தாலும் போயிட்டு வரணும்ல, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். தக்கா இந்த மாதிரி பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கம்பல் வாங்கியிருந்தேன் வெள்ளியில், காதுலேயே போட்டுட்ருக்கோம். ஏன்னா வந்து கோல்டு கம்பல் போடும்போது நார்மலாக நம்ம ஹோல் போட்டு விடுவோம்ல, அது வந்து சின்னதாக இருக்குமா, டக்குன்னு கோல்டு கம்பல் போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெருசாகி புண்ணு மாதிரி ஆயிடுது காது. அதனால் இந்த மாதிரி வெள்ளி கம்பல் வாங்கி போட்டோம் அப்படின்னா அது அது இந்த ஹோல்ஸ் கூட அப்படியே இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வெள்ளி கம்பலாக பார்த்து வாங்கி போடுவேன் நான். நடுவில் வந்து கம்பல் வந்து ஒன்று உடஞ்சிருச்சு, அதனால் இப்போ மாற்றிட்டு வந்திருக்கேன். ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் டூ ஃபிஃப்டி கொடுத்து ரெண்டு செட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு குழந்தைங்க வந்து தங்கம் போட்டுகிட்டே இருந்து நார்மல் கம்பல் போட்டால் அலர்ஜி மாதிரி வரும். அவங்களுக்கு எல்லாமே வெள்ளி போட்டிங்க அப்படின்னா செட் ஆகிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வீடியோ அவ்வளோ கவர் பண்ண முடியலங்க, அதனால தான் போட்டதே திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்லையும் சப்போர்ட் பண்ணிவிடுங்க.
நேற்று நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல் இட்லி தான் சாப்பிட்டோம். மத்தியானம் சாம்பார் சாதம், நைட்டு இட்லி, காலையில் பார்த்தீங்கன்னா மேகி, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.